சார், கடந்த ஒரு நாளைக்கு முன்னதாக செய்தித்தாளில் உங்களோட வீடை வந்துட்டு முற்றுகையிட்டதாகவும் சில சமூக விரோதிகள் தாக்கியதாகவும் ஒரு கண்டனத்தை பதிவிட்டிருக்காங்க. என்ன காரணம் சார்? என்ன நடந்தது?
அதாவது பதினஞ்சாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் தலைமையில் தூத்துக்குடி மாவட்டம் பெரியதாழை கிராமத்தில் அவரே மரையேறி கல் இறக்கி கொடுக்கறதுக்காக ஒரு போராட்டம் நடத்துனாங்க. அதுக்கு நம்ம ஆதரவு தெரிவிச்சிருந்தோம். அதன் காரணமாக அன்னைக்கு இந்தியா முழுவதும், இந்தியா முழுவதும் இல்லை, உலகம் முழுவதும் வந்து அண்ணன் பணம் வரை இருந்து ட்ரெண்டிங்கில் இருந்துச்சு, அது உங்களுக்கு தெரியும். அப்படி இருக்கும்போது ஒட்டுமொத்த பனை தொழிலாளருடைய வாக்கு, பனை விவசாயிகளுடைய வாக்கு அனைத்தும் அண்ணன் சீமான் அவர்களுக்கு சென்றுவிடும் அப்படிங்கிற ஒரு நிலைமை ஏற்படும் போது ஆளுங்கட்சி கூட்டணியில் இருக்கக்கூடிய பனைவாரிய நலத்தலைவர் எர்ணாவூர் நாராயணன் அவர்கள் அதை பொறுக்க முடியாமல் தனக்கு எதுவும் அடுத்தது ஒரு எம்எல்ஏ சீட்டு கூட கிடைக்காது போல் இருக்கு, ஏன்னா நம்ம இருக்கிறதே பனை தொழிலாளர்கள் வாக்கு வச்சு தான், அவங்க முழுசாக சீமானுக்கு ஆதரவாக போயிட்டால் நாம் எந்தவித அரசியலையும் செய்ய முடியாதுங்கிற அரசியல் காழ்ப்புணர்ச்சி காரணமாகவும் நாடார் சமுதாயத்தில் அவர் வந்து ஒரு செல்லா காசு ஆகிவிட்டார், காலாவதி தலைவர் ஆகிவிட்டார், அவருக்கு மக்கள் செல்வாக்கு இல்லை. அதாவது உதாரணத்துக்கு நெல்லை தூத்துக்குடி சங்க எலெக்ஷன் நடக்கும்போது அவர் மகன் போட்டியிட்டு வெறும் பதினஞ்சு ஓட்டு கூட வாங்க முடியாத ஒரு நிலைமையில் இருக்கக்கூடிய அந்த சூழலில் தன்னுடைய ஆதரவை நிலைநிறுத்த வேண்டும், தனக்கு ஒரு ஆதரவு இருக்கிற மாதிரி காமிச்சிக்கிடணும், நம்ம ஆளுங்கட்சிக்கு ஆதரவாக இருக்கணும் அப்படிங்கிற நிலைப்பாடுல தானே த பலமுறை கல்லுக்காக போராடியதை மறந்துவிட்டு கல்லுக்காக ஒரு மிகப்பெரிய எழுச்சி ஏற்படும் அந்த சமயத்தில் அண்ணன் சீமான் அவர்களுக்கும் கல்லுக்கு எதிராகவும் ஒரு அறிக்கை வெளியிடுகிறார். இந்த அறிக்கை வந்த உடனே அதை பார்க்கும்போது நமக்கு ஒரு கோபம் வருது. ஏன் கோபம் வருதுன்னா, இப்போ ஐயா குமரி அனந்தன் பழைய தலைவராக இருந்தார். ஆனால் அவர் ஆரம்பம் முதலே கல்லுக்கு எதிரான ஒரு தலைவர். அப்போ அவர் கல்லுக்கு எதிராக அறிக்கை கொடுத்தாலோ கல்லுக்கு எதிராக போனாலும் கோபம் வராது. ஆனால் இவர் வந்து கல்லுக்கு ஆதரவாக இருந்து கொண்டு இருந்தவர் இன்றைய அரசியல் சூழ்நிலை காரணமாக அரசியல் ஆதாயத்திற்காக கல்லுக்கு ஆதரவான எதிரான ஒரு நிலைப்பாடு எடுக்கிறார். அப்படி இருக்கும்போது நாங்கள் கோபத்தில் இருக்கும்போது சமூக வலைதளங்களில் அவர் எர்ணாவூர் நாராயணனுக்கு எதிராக ஒரு கருத்து ஒருவர் பதிவு செய்கிறார். அது எனக்கு இவர் மேல் நான் கடும் கோபத்தினால் அந்த கருத்தை எடுத்து என்னுடைய முகநூல் பக்கத்தில் பதிவு பண்ணுறேன்.
எர்ணாவூர் நாராயணன் அவர் மீது எப்படி சார் நீங்க குற்றச்சாட்டு வைக்கலாம் சார்? அவர் தான் இந்த தாக்கு, அவர் தூண்டுதல தான் ஏற்பட்டுச்சு இந்த சம்பவம் அப்படின்றத.
அவர்கள் கூட இருப்பவர்கள் சமுதாய நண்பர்கள், அவர் தான் இதில் ஈடுபட்டார், எங்களை வலியுறுத்தி கூப்பிட்டார் அப்படின்னு சொல்லி கொடுத்த ஒப்புதல் வாக்குமூலம் இருக்குது. அவருடைய பாப்பாத்தி டிராவல்ஸ் வண்டியில் தான் அந்த கூலிப்படைகளை அனுப்பி வைத்திருக்கிறதுக்கான ஆதாரங்கள் இருக்கின்றது. அவர் இதில் இன்வால்வ் ஆகியிருக்கிறாங்கிறதுக்கு பல உதாரணங்களை அவங்களே சமத்துவ மக்கள் கழகம் சார்பாக நாங்கள் நடத்தினோம். முத்துரமேஷ் வந்து முத்து நம்ம ஐயா முத்துரமேஷ் வந்து எர்ணாவூர் நாராயணனை பற்றி தப்பாக பேசிட்டாருன்னு சொல்லி நாங்கள் அவர் வீட்டு முன்று முற்றுகை போராட்டம் நடத்தணும்னு சொல்லி அவங்களுடைய அலுவலக அந்த கட்சியுடைய பேஸ் ஃபேஸ்புக் முகவரிகள் எல்லாமே இருக்குது. நீங்கள் ஆதாரம்லாம் எங்கேயுமே தேட வேண்டாம். அவங்க போட்ட பதிவுகள்லையும் அவங்க கட்சியில் உள்ள அந்த பேஜையும் பா பார்த்தாலே தெரிஞ்சிடும். அப்போ இது வந்து எவ்வளோ பெரிய அத்துமீறல் என்பதை நீங்கள் புரிஞ்சுக்கிடணும். மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் வந்து இருக்காங்க, அவங்க வந்து பல்வேறு நிலைப்பாடு எடுக்கிறாங்க அரசியல் காரணமாக. காமராஜர் ஐயாவுக்கு எதிராக நிறையா தவறுகளை செய்திருக்காங்க. சொல்லப்போனால் திருத்தணியில் காமராஜர் பெயர் நீக்கம், திருச்சியில் நீக்கம், மன்னார்குடியில் நீக்கம், எவ்வளோ பிரச்சனை இருக்குது. அப்போ நாங்கள்லாம் அதுக்கு எதிர்த்து கடுமையாக போராடுறோம், தார்மீகமான முறையை போராடுறோம், அதில் வெற்றி பெறுறோம். அந்த மாதிரி ஒரு இதுக்கு கூட எர்ணாவூர் நாராயணன் அறிக்கை கொடுத்தது கிடையாது, போராடினது கிடையாது. இப்போ தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு சரியில்லை என்பதுக்கு இது ஒரு வேற உதாரணத்தை சொல்ல முடியாது. முதல்வர் வீட்டை இதே மாதிரி ஒருவர், இதே நாராயணன் அவர்கள், அவருக்கு ஒரு எம்எல்ஏ சீட்டு கிடைக்கல, நாளைக்கு பணவாரிய தலைவர் பதவி கிடைக்காது அப்படிங்கிற அடிப்படையில் அவருடைய கூலிப்படையினரை வைத்துக்கொண்டு முதல்வர் வீட்டை இது போன்று முற்றுகையிட மாட்டாருங்கிறது என்ன நிச்சயம் இருக்கு? இல்லை துணை முதல்வர் வீட்டை நிச்சயம் முற்றுகையிட்டு போராட்டம் பண்ண மாட்டாருன்னு என்ன நிச்சயம் இருக்கு? இல்லை அவங்களுடைய முக்கிய அமைச்சர்கள் பெருமக்கள் வீட்டை முற்றுகையிட மாட்டாங்கன்னு என்ன நிச்சயம் இருக்கு? அப்போ அவங்களுக்கு என்ன தோணும்? முத்துரமேச வீட்டை முற்றுகையிட்டா நம்மளை நல்லா பண்ணிச்சு இந்த தமிழ்நாடு காவல்துறை, தமிழ்நாடு காவல்துறை நம்மளை பார்த்து பயந்து இருக்கிறது. முதலமைச்சர் வீட்டை முற்றுகையிடுவோம், என்ன வேணாலும் செய்வோங்கிற அசால்ட்டு துணிச்சல் யாருக்கு வரும்? அவர் வந்து அரசு பதவியில் இருக்காரு. திமுக ஒழுங்கா செயல்படணும். திமுக கூட்டணி கட்சி தலைவர் இவ்வளவு மோசமான ஆளு, இதனால இவர் ஒட்டுமொத்த நாடா நாடார் வாக்குகள் இழக்கக்கூடிய சூழல் இருக்குது. நாடார் சமுதாயத்தின் மிக முக்கிய தலைவர்கள்லாம் நாராயணன் அவர்களுக்கு எதிராக அறிக்கை விட்டிருக்கிறார்கள். தமிழ் சமுதாயத்தின் முக்கிய தலைவர்கள்லாம் நாராயணனுடைய இந்த அயோக்கியத்தனத்துக்கு, அடாவடிக்கு எதிராக அறிக்கை விட்டிருக்கிறார்கள் என்பது உளவுத்துறை கவனத்துக்கு கொண்டு செல்லப்பட்டியாச்சு. உளவுத்துறை வந்து முதல்வருக்கு கொடுத்து இந்நேரம் அவர் பதவி நீக்கம் பண்ணியிருக்கணும். ஆனால் அவங்க இது வரைக்கும் நீக்கம் பண்ணல. இப்படியே இது தொடருமானால் ஐபி ஐபி தெரியுங்களா, இந்தியாவுடைய உளவுத்துறை ஐபியில் இவர்கள் மீது ரிப்போர்ட் செய்து தமிழக ஆட்சியாளர்கள் மீதும் தமிழகத்தில் இவ்வளவு பெரிய கூலிப்படையினை வைத்துக் கொண்டு அதாவது இன்னைக்கு பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் எக்கச்சக்கமான கூலிப்படை கொலை நடந்திருக்கு. குறிப்பாக சொல்லணுங்கன்னா வடசென்னையில் ஆம்ஸ்ட்ராங் கொலை, எங்க பகுதியில் காங்கிரஸ் கட்சியினுடைய மாவட்ட தலைவர் ஜெயக்குமார் கொலை, அந்த குற்றவாளிகள் இதுவரை கண்டுபிடிக்கப்படலை. ஆனால் ஜெயக்குமார் அவர்கள் கொலையிலும் ஆம்ஸ்ட்ராங் கொலையிலும் இந்த கூலிப்படைகளுடைய தொடர்பு இருக்கும் அப்படின்னு பொதுமக்கள் சமூக வலைதளங்களில் கருத்து பதிவு பண்றாங்க, எங்க வீட்டில் இந்த மாதிரி சம்பவம் நடத்தும் போது. அப்போ அதை இதெல்லாம் கண்டறிந்து அந்த குற்றவாளிகள் மீது நடவடிக்கை எடுத்தால் ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கிலும் உண்மையை குற்றவாளி கண்டுபிடிச்சிடலாம். ஜெயக்குமார் வழக்கில் இது வரைக்கும் குற்றவாளிகள் கண்டுபிடிக்கல, அதையும் கண்டுபிடிச்சிடலாம். இதுக்கெல்லாம் மூளையாக இருந்து செயல்பட்டிருப்பவர் முன்னாள் கூலிப்படை தலைவராக இருந்த எர்ணாவூர் நாராயணன் அப்படிங்கிறத காவல்துறை வந்து விசாரித்து முடிவு பண்ணணும், சட்ட ஒழுங்கை நிலைநிறுத்தணும். இதுதான் எங்களுடைய கோரிக்கை.